என்னோட முன்னாடி ரெண்டு பல்லுகளுக்கு நடுவில் இந்த மாதிரி கேப் இருக்கு. இது எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம்? ஆக்சுவலா இந்த கண்டிஷனுக்கு பேரு மிட்லைன் டயஸ்டிமா. மிட்லைன் டயஸ்டிமானா என்னன்னா, நம்மளோட முன்னாடி ரெண்டு பற்களுக்கு நடுவில், அதாவது மேற்பல்ல சென்ட்ரல் இன்சிசர்னு சொல்லக்கூடிய வெட்டு பற்களுக்கு நடுவில் கேப் இருக்கும். இந்த கண்டிஷனுக்கு பேரு தான் மிட்லைன் டயஸ்டிமா. இதனால அவங்க கான்ஃபிடென்ட்டா சிரிக்கிறது, பேசுறது எல்லாமே பாதிக்கப்படலாம். இந்த கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நார்மலாக குழந்தைங்கள்ட்ட பால் பல் விழுந்து பெர்மனன்ட் பல் வர்ற ஸ்டேஜஸ்ல நார்மலாக இருக்கும். இது அவங்க ஏஜுக்கு நார்மல் தான். அவங்களோட கெனைன்ஸ், அதாவது கோரைப்பல் வர்ற வரைக்குமே இந்த ஸ்பேசஸ் வந்து இருக்கும். அதுக்கும் மேல இந்த ஸ்பேசஸ் தொடருது அப்படின்னா அந்த ஸ்பேசஸை க்ளோஸ் பண்றது ரொம்பவே அவசியமாகுது. இந்த மிட்லைன் டயஸ்டிமாவை க்ளோஸ் பண்றதுக்கு நம்ம என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட்ஸ் பண்ணலாம் அப்படின்னா, இதுக்கு நிறைய வெரைட்டி ஆஃப் ட்ரீட்மெண்ட்ஸ் வந்து இருக்கு. நம்ம ஸ்பேஸ் எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத பொறுத்து இதோட ட்ரீட்மெண்ட்ஸ் மாறுபடும். உங்களுக்கு ஸ்பேசஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குன்னா ஆர்த்தோடான்டிக் ட்ரீட்மெண்ட்ஸ் பண்றது தான் இதுக்கு ரொம்பவே நல்ல ட்ரீட்மெண்ட்டாக இருக்கும். அதாவது பிரேசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கிளிப்ஸ் யூஸ் பண்ணி அந்த ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணலாம். பிரேசஸ்ல பார்த்தீங்கன்னா மெட்டல் பிரேசஸ் இருக்கு, செராமிக் பிரேசஸ் இருக்கு. அடுத்ததான் அலைனர்ஸ் யூஸ் பண்ணி கூட அந்த ஸ்பேசஸை க்ளோஸ் பண்ற மாதிரி இருக்கும். இது உங்களோட கன்வீனியன்ட்டை பொறுத்து நீங்க அந்த ட்ரீட்மெண்ட் ஆப்ஷனை சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பேஸ் உங்களுக்கு ரொம்பவே கம்மியா இருக்கு, கொஞ்சம் தான் ஸ்பேஸ் இருக்கு அப்படின்னா நம்ம டூத் கலர்ல ஃபில் பண்ணக்கூடிய காம்போசிட் ஃபில்லிங் பண்ணிக்கலாம். அதாவது ரெண்டு பல்லுக்கு சைட்ல இருந்து சப்போர்ட் எடுத்து பண்ணுவாங்க. இது உங்க டூத் கலர்லேயே பண்ணிக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா வெனிஸ் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம். இல்லைன்னா கிரவுன் வச்சு அந்த ஸ்பேசஸை க்ளோஸ் பண்ணிக்கலாம். நீங்க திண்டுக்கல் சரௌண்டிங்ல இருந்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் கலெக்டர் ஆஃபீஸ் ரோட்ல இருக்க நம்ம Miracle Dental Care கண்டிப்பா ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்க. நம்ம எல்லா விதமான டென்டல் ட்ரீட்மெண்ட்ஸும் குவாலிட்டியாகவும் ப்ரைஸ் ரொம்பவே அஃபோர்டபுளாகவும் நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணி தரோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.